நவம்பர் பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டோ ஒரு திசைபாட்டு முறிவுக்கு தயாராக உள்ளது. புல்ல்ஸ் எதிர் டிஜேடிடி ஏற்ற இறக்கம். டோ நாற்பத்தேழாயிரத்து நூற்றி எண்பது இல் திறக்கப்பட்டது. எம்எல்பி நாற்பத்தேழாயிரத்து இருபத்தெட்டு இல் உள்ளது. மேலும் கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் இரண்டும் ஏற்றத்தை காட்டும் சமிக்கைகளை வெளிப்படுத்துகின்றன. பிவோட் ஒன்று நாற்பத்தாறாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது இல் அமைந்துள்ள நிலையில், குறியீடானது அதன் திறப்பு விலையை விட அதிகமாக இருக்குமானால், அது ஒரு கிளாசிக் வாங்கும் சமிக்கையை தூண்டும். இது மேல் நோக்கிய இலக்குகளான கேடிஆர் ஒன்று நாற்பத்தேழாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தேழு மற்றும் கேடிஆர் இரண்டு நாற்பத்தேழாயிரத்து ஐநூற்று முப்பத்தி நான்கு ஆகியவற்றை நோக்கிப் பார்க்கும். இருப்பினும், வர்த்தகர்கள் கூர்மையாக இருப்பது நல்லது. இன்று ஒரு டிஜேடிடி அமைப்பு, டோஜி டைரக்ஷனல் டே, உருவாகிறது. இது பெரும்பாலும் அதிக ஏற்ற இறக்கம் மற்றும் பரந்த அளவிலான இயக்கங்களுக்கு முன்னோடியாகும். டோ திறப்பு விலையை விட கீழே சரிந்தால், கவனிக்க வேண்டிய முதல் கீழ்நோக்கிய மண்டலம் எம்எல்பி நாற்பத்தேழாயிரத்து இருபத்தெட்டு ஆகும். அதைத் தொடர்ந்து கேடிஆர் ஒன்று நாற்பத்தேழாயிரத்து மூன்று வருகிறது. இது ஏஎம்ஏ மூன்று பூஜ்ஜியம் நாற்பத்தாறாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றேழு மற்றும் கேசிபி நாற்பத்தாறாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றிரண்டு ஆகியவற்றுடன் ஒத்துப்போகிறது. இந்த நிலைகளுக்கு கீழே ஏற்படும் முறிவு வீழ்ச்சியை விரைவாக பிவோட் ஒன்று இல் நாற்பத்தாறாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது நோக்கி துரிதப்படுத்தக்கூடும். உந்தம் கட்டியெழுப்பப்பட்டு வருகிறது. இன்றைய முறிவு வாரத்தின் மீதமுள்ள நாட்களின் போக்கை வடிவமைக்கக்கூடும். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.